தீபாவளிக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நரகாசுரனை வதம் பண்ணதுனால தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. மற்றபடி வேற எந்த பண்டிகைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க, நார்மலாக தான் தலை குளிப்பாங்க. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல கூட ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா?
அப்படியாவது குளிங்கடான்றேன் நான் பொதுவாக. ஏன்னா எண்ணெய் குளியல்ன்றது உடலில் இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் தீபாவளி அன்னைக்கு வந்து கங்கா ஸ்நானம்னே அது பேர் சொல்லுவாங்க. கங்கை வந்து அந்த நீர்ல இருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜைலாம் பண்ணுவாங்க தீபாவளி அன்னைக்கு.
ஆமா,
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபேர பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அது எல்லாமே எதற்காகன்னா செல்வ வளம் கொளிப்பதற்காக. இல்லை மஞ்சள்ல வந்து பார்த்தீங்கன்னாலும் அம்மன் பகவான் குங்குமம் இதெல்லாம் வச்சு பண்ணுறதே வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாலே குளிக்கிறதுல இருந்து பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே ஒரு ஆன்மீகத்தன்மையும் இருக்கு. மஞ்சளும் கிருமி நாசினி தான். ஸோ நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் சயின்ஸ் வந்துருங்க. அரச மரத்தில் அங்கே பிள்ளையார் வந்து ஒர்க் பண்ணுவாரான்னு தெரியாது. ஆனால் பிள்ளையாரும் ஒரு இது மனம். இப்போ ஒரு விஷயத்துக்கு எதுக்கு ஆன்மீகத்துக்கு போகிறோம், எதுக்கு சாமி கும்பிட்றோம்?
மன திருப்தி.
மனசை ஒருமைப்படுத்துறதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் 9 முறை சுத்துறல்ல அரச மரத்தடியிலிருந்து, அந்த அரச மர காற்று மேலே படும்பொழுது மலட்டுத்தன்மை நீங்கும் கடவுளின் பெயரால். அப்படியாவது இப்போ நான் சொன்னா நீங்க சொன்னா ஒரு மரத்தை சுத்துனா சுத்துவீங்களா? வெறும்னா ஒரு மரத்தை போய் சுத்துனா நீங்க சுத்த மாட்டீங்க. அதற்கு தான் அரச மர பிள்ளையார்ன்றது. அப்ப நீங்க கண்டிப்பாக அரச மரம் எங்கன்னு தேடி அங்க இருக்கக்கூடிய பிள்ளையார்கிட்ட நீங்க போவீங்க. ஸோ எல்லாம்
அது ஏன் தீபாவளினாலே மகாலட்சுமி பூஜை பண்றாங்க?
ஆமாங்க, மகாலட்சுமின்றது உங்களுக்கு தனம் செல்வம் சேரணும் இல்லையா? நான் என்ன சொன்னேன், கங்கை நீருது. அப்ப அன்னைக்கு வந்து கங்காவை வீட்டுக்கு வந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்தது.
சில பேர்கிட்ட காசு டைட்டா இருக்கும், ஃபினான்ஸ் ஏதோ ஒரு வகையில் லாக் ஆயிருப்பாங்க. சிம்பிளா தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணும். நீங்க சொல்ற மாதிரி மகாலட்சுமிக்கு 1 கிலோ ஐஸ் கட்டியை வைக்கணும், நல்லா குளு குளுன்னு இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
உப்பு இருக்கு இல்லைங்க, உப்பை விட உங்களுக்கு கம்மியான ரேட் எதுவுமே இல்லை, எந்த பொருளும் இல்லை.
கல்லுப்பு.
அவ்வளோதாங்க, கல்லுப்பு போதுங்க. ஏங்க ஸ்வீட்ஸ்னால் நாங்கள் ஒன்றும் இல்லை, சக்கரை வச்சா போதும்.
அதான் கேட்குறேன்,
வேற பெருசாக நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
சர்க்கரை கல்லுப்பு, அப்புறம் ஏதோ ஒரு முடிஞ்ச ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு.
அவ்வளோதான். ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு சில்லறை காசு இருந்தால் கூட ஓகே கொடுங்க வைங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வீட்டில் இருக்கு இல்லையே ஏலக்காய், இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு இதுதான். ஊதுபத்தி ஏற்றுங்க, வீடு ஃபுல்லாகவே நறுமணம், வீடு ஃபுல்லாக நிறையக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனைகள், அவ்வளோதான். மல்லிகை பூ போதுங்க, அதுவே போதும். பூ வச்சு கும்பிட்டாலே போதும். சுவாமிக்கு ஒரு முழம் பூ வாங்க முடியுமா?
மிக சிறப்பு.
மொதல் நாள் கூட வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுங்க, ரேட் அதிகமாகுதுன்னா.
எஸ்வி ஆன்மீகம் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட செலிபிரிட்டி ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஆக்சுவலாக இப்போ வந்து தீபாவளி வரப்போகுது. தீபாவளி அப்படின்னாலே பொதுவாக மக்கள் மத்தியில் வந்து அந்த லைட்ஸ் அப்படியே ஒரு ஜோஷ் வந்துடும். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலகாரம் செய்வாங்க, புது துணி போட்டுப்பாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, தலை தீபாவளி வர மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ தீபாவளி பற்றி நம்ம ஒரு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறோன்னு வைங்களேன், அவங்க வந்து புராண காலத்து கதையை எடுத்துப்பாங்க. அந்த காலத்தில் அப்படியாச்சு நரகாசுரனை வதம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு அந்த கதை போர் அடிச்சிருச்சு. சயின்டிஃபிக்காக தீபாவளி ஏன் கொண்டாடணும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. இது நல்ல ஒரு விஷயம்தான். இப்போ வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசுலாம் வாங்கி வெடிக்கிறாங்கல்ல, இது எந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், குளிர்காலம் அப்படின்வாங்க.
ஆமா,
அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா தட்சிணாயனம், தட்சிணாயனா சந்திர மாதம். சந்திரனா சந்திரனை மையமாக வைக்கக்கூடிய ஒரு மாதம் சொல்லலாம். சந்திரன்னா 3 டைம் தான் இதெல்லாமே. அதாவது சூரியனுடைய ஆதிபத்தியம் கம்மியாக இருக்கும். அதனால தான் மழை வருது, நிலா இது எல்லாமே ஒரு பிரசித்தி பெற்றக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மாதங்கள்லாம் கருதப்படுது. சரிங்க, இப்போ வந்து அதுவும் ஆடி முதல் மார்கழி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். இந்த பீரியடில் நிறைய பண்டிகைகள்லாம் வரும். அதில் இது ஒரு தீபாவளின்ற ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் பட்டாசு ஏன் வெடிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நிறைய பேர் வந்து எல்லாரும் அதில் டிசைன் டிசைனாக இப்படி வான வெடிக்கெல்லாம் பண்ணுறாங்க. என்ன மாதிரி வான வெடினா புஸ்வானன்ற விஷயங்கள் அதெல்லாம் குழந்தைங்க பண்ணுறது. இப்போ அந்த காலத்துலேயே இருக்கீங்க அப்படின்னு ஆட்டோபா மாதிரின்றது நார்மலான விஷயம்.
ஆட்டம் பாம்.
இப்போ அதையும் தாண்டி வந்து கலர் கலராக டிசைன் டிசைனாக வானத்திலேயே வந்து அரை மணி நேரம் வெடிக்கிறதுலாம் இருக்கிற மாதிரிலாம் கொண்டு வந்து வேறு வேறு டிசைன் அதுலேயும் ஒரு புத்தாக்கங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஏன் வெடி வெடிக்கிறாங்க அப்படின்றது என்ன விஷயம்னா, இந்த பொல்யூஷன்ஸ் இருக்குல்ல, இப்போ வந்து குளிர்காலமாக நோய்கள் வரும், உங்களுக்கு தெரியும். அது எந்த நோய் எந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொசு தான். கொசுவால் எல்லாருமே டெங்கு காய்ச்சல் இது மாதிரியான வரும்போது இப்போ புகை போட்டால் தானே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கொசுக்கள் அழிவு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பர்ஸ்ட் ஆகிடும், பேர்ன் ஆகிடும்ன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த புகைகள் இருக்கு இல்லையா, புகைகள்லாம் வந்து என்ன பண்ணால் அந்த நச்சு கிருமிகளை அழிச்சிடும். அதற்குத்தான் வந்து இந்த முதல்ல இந்த பட்டாசு வெடிக்கிறதுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாலே இப்போ போகிலாம் கொண்டாடுறாங்கல்ல, அது எப்படின்னா அந்த 4 மணிக்கு எழுந்துச்சுன்னா எரிச்சு பண்ணுவாங்க. ஏன் அப்போ அந்த ஒரு இதமான ஒரு வெப்பம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த பொல்யூஷன்ஸ் அதிகமாக இருக்குங்க. இதுதான் மெயினான விஷயம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன்ஸ், அப்புறம் ஏர் பொல்யூஷன்ஸ், வாட்டர் பொல்யூஷன்ஸ், பொல்யூஷன்ஸ்லேயே நிறைய வகைகள் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் வெடிச்சிங்கன்னா எடுத்து போய் குப்பையில் போடணும்னா அது ரோட்லேயே போட்டு வச்சுக்கிறது, அப்போ நடந்து போகும்போது வெடிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். சவுண்டு ஓவராக இருக்கனால நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் வருது, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு சிம்பிளான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஊசி வெடி வெடிக்கலாம், இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதை விட்டுட்டு அதே பெரிய அளவில் பண்ணி அதே ஒரு பொல்யூஷன் ஆக்கிடுறாங்க.
தீபாவளிக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நரகாசுரனை வதம் பண்ணதுனால தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. மற்றபடி வேற எந்த பண்டிகைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க, நார்மலாக தான் தலை குளிப்பாங்க. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல கூட ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா?
நிச்சயமாகங்க. எப்படின்னா எண்ணெய்ன்றது நம்ம பார்க்குறோம், நல்லெண்ணெய் வச்சு தான் தலை குளிப்போம். இருக்கிறதுலையே அந்த எண்ணெய் பேர்லேயே பார்த்தீங்கன்னாலும் நல்ல எண்ணெய் இருக்கிறதுலே நல்ல எண்ணெய் அதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கனாலே நீங்கள் எந்த எண்ணெய்னா கூட ரேட் கம்மி தான், நல்லெண்ணெய் தான் ரேட் அதிகம் கிலோ. ஸோ அப்போ வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான் அது. இன்றைக்கி எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக யாருமே நல்லெண்ணெய் வச்சுலாம் குளிக்கிறது கிடையாது. அப்படியாவது குளிங்கடான்றான் நான் பொதுவாக.
ஏன்னா அது ஊற வச்சு அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னாலே பாருங்க, தலையில் ஊற வச்சு கை காலெல்லாம் ஆம்பளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேண்டிஸ் போட்டுட்டு full and full oil massage போட்டுட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போவாங்க. அது தீபாவளி அப்போ எத்தனை மணிக்கு குளிக்கணுன்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமா.
ஏன்னா அந்த சூரிய ஒளி உள்ளே வருவதற்கு முன்னாடி போய் குளிக்கணும். அதாவது சூரிய பகவான் வந்து உதயமாகறதுக்கு முன்னாடி வந்து குளிக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன எந்த பிளானட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், லிக்விட் ஐட்டம்ஸ்னாலே சந்திரன் அப்படின்னும் போது கங்கை, அது கங்கை நீரால் ஊத்துறாங்க இல்லையா, அது ஒரு விஷயம். அங்கே கங்கா வந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி, துளசியும் எதுங்க மருத்துவ குணம் உள்ளது தான், அது விஷ்ணு பகவானோடது. நீங்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, துளசியை அரைச்சி தண்ணியில் விடுவாங்க, விட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து தான் குளிப்பாங்க. அது எப்படின்னா கிருமி நாசினி, உடம்புல வந்து ஸ்கின் டிசீஸ்லாம் வராது. நீங்கள் யாருமே நீங்கள் அப்படி பண்ணுறதே இல்லையே. நம்ம எல்லாமே ஷாம்பு போட்டு குளிச்சோமா, வெளில வந்தோமா, தலை குளிச்சாச்சு, அவ்வளோதான். அந்த காலத்தில் வந்து எப்படின்னா அரப்புத்தூள் அப்படின்ற ஒரு விஷயங்கள், பச்சை இது மாதிரியான விஷயங்கள், மூலிகை இது எல்லாமே ஹெர்பல் தான். இதில் நீங்கள் குளிக்கும்போது அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வராது. அதே மாதிரி உடம்பு வந்து சீதோஷண நிலை வந்து சமமாக இருக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் எல்லாம் ரெடியூஸ் ஆகிடும். அதே மாதிரி ஊற வச்சு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா குற்றாலம் அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்ன எண்ணெய் தேய்க்கிறதுக்குனே ஒரு குரூப் இருப்பாங்க. வாங்க ஆயில் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எண்ணெய் குளியல்ன்றது உடலில் இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சயின்டிஃபிக்காகவும் இது நல்ல விஷயம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை நீரில் தானே அதில் கங்கை, அதுவும் ஏன் தீபாவளி அன்னைக்கு வந்து கங்கா ஸ்நானம்னே அது பேர் சொல்லுவாங்க. கங்கை வந்து அந்த நீரில் இருப்பாள். அன்னைக்கு நீங்கள் வீட்டில் எந்த தண்ணியில் குளித்தாலும் அந்த நீர் வந்து கங்கை நீராக புனிதம் அடைகிறதாம். அது 6 மணிக்கு முன்னாடி, நான் சொல்கிறது சூரிய உதயத்திற்கு முன்னாடி குளிக்கணும். அதுக்கப்புறம் 7 மணிக்கு தலை குளிச்சான்றதுலாம் இல்லை அந்த நாளில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜைலாம் பண்ணுவாங்க தீபாவளி அன்னைக்கு.
ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபேர பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அது எல்லாமே எதற்காகனா செல்வ வளம் கொளிப்பதற்காக. இல்லை மஞ்சளில் வந்து பார்த்தீங்கன்னாலும் அம்மன் பகவான் குங்குமம் இதெல்லாம் வச்சு பண்ணுறதே வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாலே குளிக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே ஒரு ஆன்மீகத்தன்மையும் இருக்குது. மஞ்சளும் கிருமி நாசினி தான். ஸோ நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் சயின்ஸ் வந்துருங்க, கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து அந்த காலத்தில் ஒன்றும் இல்லை, பிள்ளையார் கோவில் இருக்குல்ல, பிள்ளையார் கோவில் போயிட்டு வாங்க. அது அரச மரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு 9 முறை நீ வலம் செய்து விட்டு வா. அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி ஏதோ ஒரு கடமை சொல்லி அனுப்புவாங்க. அப்போ என்ன பண்ணுவான், ஐயா சொல்லிட்டாரு, ஜோசியர் சொல்லிட்டாரு, நம்ம வந்து 9 முறை சுற்றிட்டு வந்தாதான் நம்ம குழந்தை பிறக்கும்.
சுத்தி வரணும்.
ஏன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன் அரச மரம்ன்றது. அப்பா சித்த வைத்தியத்தில் இருக்கிறனால நிறைய விஷயங்கள் எனக்கு மூலிகை பற்றிலாம் ஓரளவுக்கு தெரியும். அப்படின்னும் பொழுது அரச மரத்தில் அங்கே பிள்ளையார் வந்து ஒர்க் பண்ணுவாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பிள்ளையாரும் ஒரு இது மனம். இப்போ ஒரு விஷயத்துக்கு எதுக்கு ஆன்மீகத்துக்கு போகிறோம், எதுக்கு சாமி கும்பிட்றோம்? மனசை ஒருமைப்படுத்துறதுக்காகத்தான்.
மன திருப்தி.
மன தியானம். முதல்ல மனசு வந்து இப்போ நம்ம டென்ஷனாக ஆகி ஒரு செயல் செய்யறதற்கும் அமைதியாக இருந்து முடிவெடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் வரும். உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு தெளிவாக அடையும். அப்படின்னும் பொழுது நீ கடவுளை நினைத்து கொண்டு ஒருமுகப்படுத்தி நீ வேண்டும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் 9 முறை சுத்துறல்ல அரச மரத்தடியிலிருந்து, அந்த அரச மர காற்று மேலே படும்பொழுது மலட்டுத்தன்மை நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் எங்கள் அப்பா பல வருஷம் முன்னாடியே பார்த்து 50 வருஷம் முன்னாடியே பேசு சொல்லுவாங்களே, குழந்தையிலேருந்தே பார்க்குறோம். அதுக்கு தான் கடவுளின் பெயரால் அப்படியாவது போ. இப்போ நான் சொன்னால் நீங்கள் சொன்னால் ஒரு மரத்தை சுற்றுனா சுற்றுவீங்களா? வெறும்னா ஒரு மரத்தை போய் சுற்றுனா நீங்கள் சுத்த மாட்டீங்க. அதற்கு தான் நான் அரச மர பிள்ளையார்ன்றது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக அரச மரம் எங்கன்னு தேடி அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார்கிட்ட நீங்கள் போவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு நோயும் க்யூர் ஆகும். அதான் சொல்கிறேன், நல்ல விஷயங்களும் நடக்கும், கடவுளுடைய ஆன்மீக சிந்தனையும் மேலோங்கும், தியானம் மாதிரி ஒரு விஷயங்கள் அமையும், நல்ல விஷயங்களை பாசிட்டிவாக அமையும். ஸோ எல்லாம்
அது ஏன் தீபாவளினாலே மகாலட்சுமி பூஜை பண்றாங்க?
ஆமாங்க, மகாலட்சுமின்றது உங்களுக்கு தனம் செல்வம் சேரணும் இல்லையா? நான் என்ன சொன்னேன், கங்கை நீர். அப்போ அன்னைக்கு வந்து கங்காவே வீட்டுக்கு வந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துடுது. அந்த அம்பாலே வீட்டில் இருக்கும்பொழுது நீங்கள் அந்த நேரத்தில், ஏன்னா நீங்கள் குளிக்கும் பொழுதே கங்கையாக்கிட்டீங்களே, தன் சாதா நீர் கூட கங்கையாக மாறி விடுகிறது அப்படின்னும் பொழுது விஷ்ணு பகவான் தான் துளசி. ஸோ அதெல்லாம் உள்ளே வரும்பொழுது என்ன ஆகும், பெருமாளே வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் எங்கே இருக்காங்க, பெருமாளுடைய இடது பக்கம் மார்பில். அப்படின்னும் போது அவங்கள வணங்கும் பொழுது அஷ்டோதர நாமாவளி பண்ணும் பொழுது ஸ்வீட்ஸ் பொங்கல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கும் பொழுது அது ஒரு நைவேத்தியம் செய்யும் பொழுது மனசை முழுமையாக சுவாமிகிட்ட சரணாகதியை அடைந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நிச்சயமாக வரம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நிறைய ஸ்வீட் செஞ்சு மகாலட்சுமிக்கு வச்சா சுக்கிரன் நல்லா ஆக்டிவேட் ஆகும், அது வந்து தனவசியத்தை கொடுக்கும்ன்றாங்களே, இது உண்மையா?
அதுதான் இப்போ சொன்னனே, சுக்கிரன் யாருங்க? மகாலட்சுமி தான். ஸோ மகாலட்சுமியை வந்து அன்னைக்கு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எல்லாருமே வந்துடுவாங்க. அது எல்லாருக்கும் வந்து சுக்கிர பகவான் சொன்னால் புரியாது. லக்ஷ்மியை வழிபடு, உனக்கு வந்து செல்வம் தொல்லை உங்களுக்கு தீரும். அது ஜோதிடர்களுக்கு தான் தெரியும். சுக்கிர பகவான் இது, புதன் பகவான் விஷ்ணு, இப்படி வியாழ பகவான் வந்து குரு பகவானை குறிக்கிறது. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் தெரியும். மற்றவங்களுடைய ஒரு அன்னோன் பர்சனுக்கு ஒன்றுமே தெரியாதவங்க என்ன, மாஸ் மகா லட்சுமி ஃபோட்டோ இருக்கா, அங்கே ஒரு காயின்ஸ் வச்சு, ஒரு வெள்ளி காயின் வச்சு நீ பட சாமி கும்பிடு, சூப்பராக இருப்பேன்வாங்க.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ சில பேர்கிட்ட காசு டைட்டாக இருக்கும், ஃபினான்ஸ் ஏதோ ஒரு வகையில் லாக் ஆயிருப்பாங்க. சிம்பிளாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணும், நீங்கள் சொல்கிற மாதிரி மகாலட்சுமிக்கு 1 கிலோ ஐஸ் கட்டியை வைக்கணும், நல்லா குளு குளுன்னு இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
உப்பு இருக்கு இல்லைங்க, உப்பை விட உங்களுக்கு கம்மியான ரேட் எதுவுமே இல்லை, எந்த பொருளும் இல்லை.
கல்லுப்பு.
அவ்வளோதாங்க, கல்லுப்பு போதுங்க. கடல்லேருந்து தான் வருது கல், கடல் தான் நீர், நீர் எங்கே இருக்குது? அம்மன் லக்ஷ்மி தாயார். அங்கே தான் வந்து சந்திரன் வாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சந்திரன் சுக்கிரன் இது ரெண்டும் இருந்தால் தான் மழை.
பெய்யும். அதனால தான் நம்ம ஜோசியத்திலே சொல்லுவாங்க, மழை வரும் மழை வராதுன்றது சொல்லுவாங்களே பஞ்சாங்கத்தில். ஸோ இதெல்லாமே சந்திரன் சுக்கிரனை வைத்து தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னும் போது அந்த சுக்கிர பகவானை வந்து வீட்டில் அழகாக ஸ்வீட்ஸ் வச்சு, நீங்கள் சொன்ன மாதிரியான அழகாக கல்லுப்புலாம் வைத்து, ஏங்க ஸ்வீட்ஸ்னால் நாங்கள் ஒன்றும் இல்லை, சக்கரை வச்சா போதும், வேறு பெருசாக நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
அதான் கேட்குறேன். சர்க்கரை, கல்லுப்பு, அப்புறம் ஏதோ ஒரு முடிஞ்ச ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு.
அவ்வளோதான். ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு சில்லறை காசு இருந்தால் கூட ஓகே கொடுங்க வைங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வீட்டில் இருக்கு இல்லையே ஏலக்காய், இதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு இதுதான். ஊதுபத்தி ஏற்றுங்க, வீடு ஃபுல்லாகவே நறுமணம், வீடு ஃபுல்லாக நிறையக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனைகள், அவ்வளோதான். மல்லிகை பூ போதுங்க, அதுவே போதும். பூ வச்சு கும்பிட்டாலே போதும். சுவாமிக்கு ஒரு முழம் பூ வாங்க முடியுமா?
மிக சிறப்பு,
மொதல் நாள் கூட வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுங்க, ரேட் அதிகமாகுதுன்னா.
மிக சிறப்புப்பா. ரொம்ப அழகா சிம்பிளான முறையில வந்து தீபாவளி பத்தி சொன்னீங்க. நன்றி, மகிழ்ச்சி.
எஸ்வி ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் இது மாதிரி பல நிகழ்ச்சிகளில். நன்றி, வணக்கம்.